அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். திருக்குறள்: கண்ணின்று கண்ணற சொல்லினும் சொல்லற்க முன்னின்று பின்னோக்கா சொல். பொருள்: நேருக்கு நேராக ஒருவரது குறைகளை கடுமையாக சொன்னாலும் சொல்லலாம். ஆனால் பின் விளைவுகளை எண்ணி பார்க்காமல் நேரில் இல்லாத ஒருவரை பற்றி குறை கூறுவது தவறு. மீண்டும் திருக்குறள்: கண்ணின்று கண்ணற சொல்லினும் சொல்லற்க முன்னின்று பின்னோக்கா சொல்.
Proverb. Justice delayed is justice denied. தாமதிக்கப்பட்ட நீதி அநீதிக்கு சமமாகும். Stone and stick are thrown only at fruit bearing trees. கனிந்த மரம்தான் கல்லெறியப்படும். Hitch your wagon to a star. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல். Repeat the proverb. Justice delayed is justice denied. தாமதிக்கப்பட்ட நீதி நீதிக்கு சமமாகும். Stone and stick are thrown only at fruit bearing trees. கனிந்த மரம்தான் கல்லெறியப்படும். Hitch your wagon to a star. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல்.
வாக்கியம் எது? சத்தியமே ஜெயதே. சார்மினார் இந்தியாவின் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? தெலுங்கானா. Morning to our today abbreviation TET, Teacher Eligibility Test, SET, State Eligibility Test, NEET, National Eligibility Cum Entrance Test. Repeat the abbreviation TET, Teacher Eligibility Test, Test, NEET, National Eligibility Cum Entrance Test. Thank you to all.
Good morning to all. Today meanings: Chamomile, சாமந்தி, oleander, அரளி, sunflower, சூரியகாந்தி பூ, wax flower, நந்தியாவட்டை, morning flower, பவளமல்லிகை. Repeat the word and meanings. Chamomile, சாமந்தி, oleander, அரளி, sunflower, சூரியகாந்தி, wax flower, நந்தியாவட்டை, morning flower, பவளமல்லிகை. Thank you to all.
அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். பொன்மொழி: உன் வெற்றியும் தோல்வியும் உனக்கானது என்பதை உணர்ந்து கொள். நீ உலகத்தின் பங்கு வேடிக்கை பார்ப்பதும் கேலி செய்வதும் மட்டுமே. நன்றி.
அனைவருக்கும் காலை வணக்கம். சிந்தனை துளிகள். வெற்றிக்கும் தோல்விக்கும் சிறு வித்தியாசம்தான். கடமையை செய்தால் வெற்றி, கடமைக்கு செய்தால் தோல்வி. நன்றி.
அனைவருக்கும் காலை வணக்கம். விரும்பல்க பண்புகள். அழியாத செல்வம் கல்வியே. எனவே இந்த செல்வத்தை நன்கு முயற்சி செய்து அடைவேன். என் ஆசிரியர் மற்றும் பெற்றோர் எனக்கு கொடுக்கும் பொறுப்பை திருந்த செய்வேன். அனைவருக்கும் நன்றி.
Good morning to all. Today thoughts. Life is like a bicycle. To keep your balance, you must keep moving. Don't chase success. Decide to get better every day. Do great work and success will find you. Thank you.
உலகின் மகிழ்ச்சியான நாடு என்ற ஏழாவது முதலிடம் உள்ளது. கேரளாவில் முதன் முதலாக வாக்களிக்கவும் காத்திருக்கும் இளைஞர்கள். உலகில் மிகவும் மாசுபட்ட தலைநகரம் டெல்லி. கவர்னர் கடிதம். நன்றி.
Good morning to all. Today headlines. Finland tops world's happiest country list for the seventh year in a row. Delhi is the most polluted capital of the world. Governor letter to Kejriwal, 2,88,533 youth waiting to vote for the first time in Kerala. Railway Department earned rupees 1229.85 crore from cancelled. Thank you to all. Have a nice day.
Good morning, da. Have you all had your breakfast? Are you having sufficient amount of water? நல்லா தண்ணி குடிக்கிறீங்களா? March 21 March 21 World Forest Day. ஃபாரஸ்ட்னா வனம், காடுகள். இன்னைக்கு உலக வன நாள் அப்படின்னு சொல்றாங்க. யுனைடெட் நேஷன் ஜெனரல் அசம்பிளி தான் வந்து இந்த மார்ச் 21 உலக வன நாளா கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம என்ன பண்ணலாம் இந்த உலக வன நாள் அன்னைக்கு? எப்படி இந்த மரங்கள் எல்லாம் வந்து நம்ம ப்ரிசர்வ் பண்றது, ஏஃபாரஸ்டேஷன், மரங்கள் எப்படி நடலாம், டீஃபாரஸ்டேஷன் பண்ணக்கூடாது அப்படிங்கிற பத்தியான அவேர்னஸ் பீப்புள் கிட்ட நீங்க தான் வந்து ஸ்ப்ரெட் பண்ணணும். As a student you should spread, ஓகேவா? ஸோ அதான் சொல்றாங்க. ஒவ்வொரு வருஷமும் ஒரு தீம் இருக்கும். இந்த வருஷத்துக்கான தீம் வந்து என்ன அப்படின்னா forest and innovations. Forest and innovation. Innovation புது புது ஐடியான்னு அர்த்தம். எப்பவுமே பழைய ஐடியாவிலே நம்ம ஸ்டிக் ஆயிட்டு ஸ்டாக்னன்ட் ஆகக்கூடாது. புதுசா வர வர we should update. ஒரு விஷயத்தை வந்து எப்படியெல்லாம் வந்து என்ஹான்ஸ் பண்ணலாம் அப்படின்னா நிறைய நம்ம நியூ டெக்னிக்ஸ் தேவை. ஸோ அதை தான் சொல்றாங்க, forest and innovations, new solution for the better society. கண்டிப்பா நிறைய சொல்யூஷன்ஸ் வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு மார்ச் 21 இன்னொரு நாள் இருக்கு, வேர்ல்ட் poetry டே. என்ன டே? போயட்ரினா என்ன? போயட்ரினா என்ன? கவிதை. ஓகே, போயட்ரினா கவிதை. இன்னைக்கு உலக கவிதை நாள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கவிதைலாம் எழுதுவீங்க தானே?
எழுதுவீங்க. 1999ல UNESCO, United Nation Educational Scientific and Cultural Organisation தான் வந்து 1999லயே இந்த மார்ச் 21 வந்து வேர்ல்ட் poetry டே, உலக கவிதை நாளா வந்து சொல்லியிருக்காங்க. நீங்க வந்து என்ன பண்ணணும், எப்பவுமே வந்து இந்த ரைட்டர் நல்லா எழுதியிருக்காங்க, சூப்பரா கவிதை எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்க ரசிச்சுக்கிட்டே இருக்கிறத காட்டிலும், நீங்க 300 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்க. நீங்க 300மே ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் கிடையாது. You not only a particular student but also young generation இல்லையா? ஒரு யங் போயட்ஸா நீங்க வந்து கண்டிப்பா வந்து மாறலாம். நீங்களும் வந்து கவிதை எழுதலாம். ஸோ இன்னைக்கு நீங்க என்ன பண்ணலாம், ஒரு take a paper and pen, உங்க மனசுல என்ன டாபிக், ஒரு நல்ல டாபிக்கா, சரியா? ஃபார் எக்ஸாம்பிள் நேச்சர், இன்னைக்கு ஃபாரஸ்ட் டே இல்லையா, அதனால ஃபாரஸ்ட்க்கும் நீங்க டாபிக்கா எடுத்துக்கலாம். எடுத்து நீங்க வந்து கவிதை எழுதலாம். எதுகை மோனையோட ரைமிங்கோட எழுதினாதான் கவிதை அப்படின்னு கிடையாது. ஆழ்ந்த அர்த்தத்தோட எல்லாத்தையும் அட்ராக்ட் பண்ற மாதிரி இருந்தாவே அது கவிதை தான், சரியா? உங்க எல்லார் மேலேயும் அதிகமான அன்பு வச்சிருக்கவங்க கண்டிப்பா உங்களோட அம்மாவை மட்டும்தான் இருக்க முடியும். அதுக்கப்புறம் தான் எல்லாரும். சோ அந்த வரிகள் தான் முக்கியம். 2 லைன்ஸா இருந்தாலும் 3 லைன்ஸா இருந்தாலும் எத்தனை வரிகள் அப்படிங்கிறது நமக்கு வந்து முக்கியம் இல்ல, அர்த்தம் தான் முக்கியம். உனக்கு காய்ச்சல் வந்தது அப்படின்னா கண்டிப்பா உங்க அம்மா ஃபீல் பண்ணுவாங்களா இல்லையா? சோ அதை ஒரு கவிதையில சொல்றாங்க. அது படிச்சதுக்கு அப்புறம் தான் இவ்வளவு லைன்ஸ் நம்ம நிறைய கவிதைகள்லாம் படிச்சிருக்கோம், இது ரெண்டே வரிகள் எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு நான் பார்த்தேன். எனக்கு காய்ச்சல் நெருப்பாய் கொதித்தது என் தாயின் மனம். கேட்டோடனே அப்ப இவ்வளவு பாசம் ஒருத்தர் மேல அம்மா மட்டும்தான் வைக்க முடியும் இல்லையா? சோ அது எவ்வளவு அழகா அந்த 2 லைன்ஸ்ல வந்து சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத பார்த்தோம். நெக்ஸ்ட் வந்து இன்னைக்கு பப்பட்ரி டே. பப்பட்ரின்னா என்னது? பொம்மலாட்டம், உலக பொம்மலாட்டம். பொம்மலாட்டம் அந்த காலத்துல இருந்ததுக்கான கூற்றுகள் எல்லாமே வந்து இருக்கு. 2003ல UNIMA, Union International de la Maritime அப்படின்னு நினைக்கிறேன், அவங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் மெரியானட், அவங்க தான் ஃபர்ஸ்ட் பப்பட்ரி டே அப்படிங்கறது ஒண்ணு வேணும் அப்படின்னு சொல்றாங்க. பப்பட்ரியில நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஹேண்ட் பப்பட்ரி இருக்கு, ஸ்டிக் பப்பட்ரி, ஃபிங்கர் பப்பட்ரி நிறைய இருக்கு. ஒரு மிகப்பெரிய ஒரு கருத்துக்களை, மிகப்பெரிய ஒரு கதைகளை அழகா பொம்மலாட்டம் மூலியமா அந்த காலத்திலேயே வந்து சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு மார்ச் 21 இன்னொரு நாள் இருக்கு, International Day of Elimination of Racial Discrimination. Racial discrimination அப்படின்னா உன்னோட ஸ்கின் கலரை வச்சு, உன்னோட தோலினுடைய நிறத்தை வச்சோ, உன்னோட முடியுடைய அமைப்பை வச்சோ, உன்னோட பிறப்பை வச்சோ, உன்னோட இனத்தை வச்சோ உன்னை வந்து எலிமினேட் பண்ணாங்க, ஒதுக்குனாங்க, வேறுபாடு காமிச்சாங்க, பாகுபாடு காமிச்சாங்க அப்படின்னாவே அதுக்கு பேர் என்ன அப்படின்னா ரேஷியல் டிஸ்கிரிமினேஷன் அர்த்தம். அது இருக்கக்கூடாதுன்னு நிறைய லாஸ் இருக்கு, நிறைய சட்டங்கள் ஏற்றிருக்காங்க, நிறைய கடுமையான நடவடிக்கைகள்லாம் இருக்குது. இருந்தாலுமே கூட நம்ம விளையாட்டாவே நம்ம சின்ன வயசுல இருந்து நம்மளை வந்து என்ன பண்ணுவாங்க, டீஸ் பண்ணுவாங்க. நீ வந்து இந்த கலரா இருக்க, நீ வந்து உன் ஹேர் என்ன இப்படி சூட்டியா இருக்கு, அப்படி இருக்கு சொல்றாங்களா? அப்ப ஒருத்தரை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணாத குற்றம்னு கிடையாது. அடுத்தவர்களுடைய நிறத்தை பற்றியோ, அவர்களுடைய முடியுடைய விதத்தை பத்தியோ, அவங்க பிறப்பை பத்தியோ, இனத்தை பத்தியோ நீ பேசினாவே அது குற்றம் தான். ஏன் இந்த நாள் வந்து நம்ம எலிமினேஷன் ஆஃப் ரேஷியல் டிஸ்கிரிமினேஷனா கொண்டாடுறோம் அப்படின்னா, சவுத் ஆப்பிரிக்கால இதே நாள் 69 பேர் கொல்லப்பட்டாங்க. எதுக்காக கொல்லப்பட்டாங்கன்னா, ஒயிட் பீப்புளுக்கும் நான் ஒயிட் பீப்புளுக்கும் ஒரு ஃபைட் நடக்குது. அதுல நான் ஒயிட் பீப்புள், கருப்பின மக்கள் வந்து எங்களுக்கு தேவையான நீதி வந்து எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியான முறையில தான் அவங்க வந்து போராட்டம் பண்றாங்க. ஆனா போலீஸ் எல்லாம் வந்து ரொம்ப ப்ரூட்டலா அவங்க ஃபயர் ஓபன் பண்ணி 69 பேரை கொல்றாங்க. அந்த 69 பேர்ல முக்கால்வாசி பேர் பெண்களும் குழந்தைகளும் தான் இருந்தாங்க. அவங்களுக்கு ட்ரிபியூட் பண்ற விதமா தான் நம்ம என்ன பண்றோம், இன்னைக்கு International Day of Elimination of Racial Discrimination அப்படின்னு கொண்டாடுறோம். சோ மனதில் இருக்கக்கூடிய அழுக்கான எண்ணங்கள், மற்றவர்களை கேலி செய்வது, அதுதான் உங்களோட வார்த்தையா வரும் இல்லையா? அது இப்போ இருந்தே ஸ்கூல் டேஸ்ல இருந்து அதை தவிர்த்துடுங்க. இன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் பண்ணுவீங்க, நாளைக்கு நாலு பேரும் பண்ணுவீங்க, காலேஜ் போனோடனே இன்னும் 10 பேரும் பண்ணுவீங்க, வேலைக்கு போனோடனே உங்களை 10 பேர் வச்சு செய்வாங்க. ரைட்டா? யாரையுமே வந்து என்ன பண்ணக்கூடாது, நம்ம நிறத்தை வைத்தோ அவங்க இனத்தை வைத்தோ வேறுபாடு பாகுபாடு பார்க்க கூடாது. அதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? சரி, ஓகே. இன்னைக்கு poetry எழுதலாமா? எழுதலாம் கண்டிப்பா. என்கிட்ட யார் யார் கொடுக்குறீங்களோ கண்டிப்பா ஒரு கிஃப்ட் இருக்கு. ஓகேவா? Thank you so much and have nice.